நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த அறிவிப்பு எங்கேருந்து வந்திருக்குன்னா, திருவண்ணாமலை கோவிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு தான் வந்திருக்கு. இது மொத்தம் எவ்வளோ பணியிடங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது 109 பணியிடங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு விட்டுருக்காங்க. அது என்னென்ன வேலைவாய்ப்பு, என்ன வயசு, என்ன படிப்பு, அதே மாதிரி எப்படி அப்ளை பண்ண, இதெல்லாம் தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, மொத்தம் நம்ம 109 பணியிடங்கள் சொன்னோம். டைப்பிஸ்ட்டு 1, வாட்ச்மேன் 70, குர்கா 2, ஏவலால் பண்ணை சாகுபடி 2, உபகோவில் பெருக்குபவர் 2, கால்நடை பராமரிப்பு 1 உட்பட கிட்டத்தட்ட 109 பதவிகளுக்கு வந்து அவங்க இப்போது வேலைக்கு ஆள் எடுக்க போகிறாங்க. இது முழுக்க முழுக்க அரசு வேலை என்பதை மறக்கக்கூடாது நீங்கள். சரி, இதற்கு என்ன கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டைப்பிஸ்ட்டுக்கு வந்து 10ஆம் வகுப்பும், அதே மாதிரி வந்து மின்னணு மற்றும் தொலைத்தொடர்புக்கு வந்து பொறியியல் பட்டப்படிப்பு, இது ரெண்டுக்கு மட்டும்தான் 10த்தும் ப்ளஸ்ஸு பிஇ கேட்டிருக்காங்க. மற்ற பணிகளுக்கு வந்து எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம் வந்து ஒரு டைப்பிஸ்ட்டுனா ஒரு 18,500 முதல் 58,600 வரை கிடைக்கும் அப்படின்றாங்க. அதேமாதிரி ஒரு காவலர் அப்படின்னு சொல்லும்போது 15,900 முதல் 50,400 வரை கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நேரடியாகவே நீங்கள் திருவண்ணாமலையில் உள்ள ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் மற்ற விவரங்களை வந்து நீங்கள் சேகரித்து கொள்ளலாம். சரி, இதற்கான கால அவகாசம் எவ்வளோ நாள் இருக்குன்னா நண்பர்களே, இன்று முதல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாட்கள் தான் இருக்கிறது. எனவே தயவுசெய்து நீங்கள் போயிட்டு விசாரிச்சுட்டு அவங்க வெப்சைட்டில் வந்து ஃபார்ம் ஒன்று இருக்குங்க. அந்த ஃபார்மை வந்து எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் நேரடியாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரலாம். அந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா www.hrce.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் இருக்குது. அல்லது வந்து annamalaiyar.hrce.tn.gov.in என்ற இணையத்தில் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் 100 ரூபாய் செலுத்தி விண்ணப்பத்தை வந்து அலுவலக நாட்களில் வந்து நேரடியாக போயிட்டு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. எனவே வந்து தயவுசெய்து காலம் தாழ்த்தாமல் நீங்கள் உடனடியாக போயிட்டு நீங்கள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிக்கி கொடுத்துட்டு வந்துடுங்க. இது வந்து எந்த அட்ரஸில் அனுப்புனா, இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலர் திருக்கோயில், திருவண்ணாமலை 606 601 அப்படின்ற முகவரிக்கு வந்து அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க நண்பர்களே.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியலாம். தயவுசெய்து இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கிறது. நீங்கள் உடனடியாக போயிட்டு நேரடியாக கோவில் அலுவலகத்தில் வந்து ஃபார்ம் கொடுப்பாங்க, அல்லது ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அங்கே மற்ற விவரங்கள் வந்து கண்டிப்பாக சேகரித்து கொள்ளலாம். நீங்களும் ஃபார்ம் ஃபில் பண்ணி அங்கேயே கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.